om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ என்ன பார்த்து நான் சொல்கிறத கேட்கக்கூடிய இந்த நிமிஷமே உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து சேரப்போகுது. ஆம் என் செல்வமே, உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா மனக்கசப்பும் கஷ்டங்களும் தீர்ந்து போய் உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சு உன் வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும் துணையாக இருப்பதற்காக தான் உன் அப்பன் murugan வா சொல்கிறத உன்னை கேட்க சொன்னேன். உன் உடல் நலனில் நல்ல ஆரோக்கியமாக இருந்து வாழ்க்கையில் உனக்குன்னு கொஞ்சம் சேமிப்பும் செல்வாக்கும் இருந்துட்டா எவ்வளவு வயசு ஆனாலும் நீ யாரையும் நம்பியும் எதிர்பார்த்து காத்திருக்கணுன்ற அவசியமும் இல்லை அல்லவா? வயசு சிறுசோ பெருசோ எப்பவுமே உனக்குன்னு ஒரு வருமானமோ அல்லது வரவோ அல்லது சேமிப்போ இருக்கும்படியும் உன் உடலை நல்லா ஆரோக்கியமாக பார்த்துக்கும்படியும் இருந்துட்டீன்னா யாராலும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது. நீ எல்லாரையும் நம்பி ஏமாந்து போனதெல்லாம் போதும். இப்போ கவலைப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை என் செல்வமே. எல்லார மாதிரியும் நம்மளும் சுயநலமாக இருந்திருந்தா, நம்ம வாழ்க்கைக்கு மட்டுமே தேவையானதை செஞ்சுக்கிட்டு இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம நல்லா வாழ்ந்திருக்கலாமேன்ற எண்ணம் இனி வரக்கூடிய எதிர்காலத்தில் உன் மனசில் வரக்கூடாதுன்னு நினச்சினா இப்போதிலிருந்தே நீ மற்றவங்களை நம்புறியோ இல்லையோ உனக்காக எப்போவுமே ஏதாவது செஞ்சுக்கவும் உன் ஆசைகளை கொஞ்சமாவது நிறைவேற்றிக்கவும் முயற்சி செய். எல்லாரும் நல்லா இருக்கணும் நீ நினைக்கிறதால தான் உன் நிலைமை இன்னும் மாறாமல் இருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம். அதே நேரத்தில் நீயும் நல்லா இருக்கணும், நீயும் இந்த உலக வாழ்க்கையை வாழதான் பிறந்திருக்கன்றத மறந்துவிட வேண்டாம் என் செல்வமே. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு விதத்தில் ஏதாவது ஒன்றை உனக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி உன்னை காயப்படுத்தி போனவர்கள் பற்றி நீ கோபப்படவோ கவலைப்படவோ வேணாம். உன்னை காயப்படுத்தினவங்களும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்களும் ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு கற்றுக் கொடுத்துட்டு தான் போயிருக்காங்கன்றத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ நடக்கலையே நினச்ச விஷயத்தை நினச்சி இன்னும் இன்னும் வருத்தப்படும்படி விட்டு வைக்க மாட்டேன். எது நடக்கலை எது கிடைக்கல நினச்சி வருத்தப்பட்டியோ அது இப்போதே உன் வாழ்க்கையில் அழகாக நடக்கும்படியும் அற்புதங்கள் நிகழும்படியும் நான் செய்கிறேன் என் செல்வமே. சில உறவுகளுக்காக நீ என்னதான் துணையாக நின்னாலும் ஆதரவாக பேசினாலும் அவங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சி கொட்டினாலும் எவ்வளவுதான் போராடினாலும் அவங்க ஒருபோதும் உனக்காக எதுவும் செய்ய போகிறதும் இல்லை, உன்னை ஞாபகத்தில் வச்சுக்க போகிறதும் இல்லை.
ஆனால் இதுக்காக நீ கவலைப்படாத. இந்த கலியுக காலத்தில் வாழக்கூடிய பிள்ளைகளும் உறவுகளும் சொந்த பந்தங்களும் சுயநலந்தான் பெருசுன்னு வாழக்கூடியவர்களாக, அன்புனாலே அறவே தெரியாத மனிதர்களாக மாறிட்டாங்கங்கிறது உண்மைதான். உன் மேலே யார் உண்மையாகவே அன்பாக இருக்காங்களோ அவர்களை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அவர்களோடு மகிழ்ச்சியாக இருந்துவிடு என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ பார்த்த துரோகங்களும் நீ சந்தித்த வேதனைகளும் கவலைகளும் மறுபடியும் உன் வாழ்க்கையில வரக்கூடாதுங்கிறதுக்காக தான், அதற்கான வழிகளை சொல்வதற்காக தான் இந்த முருகப்பெருமான் உன்கிட்ட பேச வந்திருக்கேன். நீ எந்த விஷயத்துக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் உன் சந்தோஷத்தை இழந்து விடாதே. இதுவரைக்கும் நீ என்ன செஞ்சிருந்தாலும் சரி, இனிமே உன் வாழ்க்கைய நீ கவனமாகத்தான் வாழ வேண்டும் என் செல்வமே. நான் உன்னை பயமுறுத்துறேனோ அல்லது உனக்காக இல்லாததை திரிச்சு பேசுறேனோ நினைக்காத. இந்த உலகம் மாறிக்கிட்டே இருக்கு. இதில் இருக்க மனிதர்களும் மாறக்கூடியவர்களாக ஆகிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இனிமேலாவது நீ உன் வாழ்க்கைக்கானதை யோசிக்கணும் அல்லவா? இழந்தது வரைக்கும் போதும், இனிமே இழக்க எதுவும் இல்லைன்னு இனிமேலாவது உனக்காக எல்லாத்தையும் எடுத்து வைக்க பழகு. நீ இழந்ததையும் உன்னிடம் இல்லாததையும் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறதுக்காகவும் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பதற்குமாக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷப்படு. நல்லவைகள் உன் வாழ்க்கையில வந்து சேரட்டும், தீயவைகளை உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி வச்சிடுறேன். எப்போதுமே யாரையுமே எதிர்பார்த்து வாழும் நிலைமைய ஒரு வாழ்க்கைன்னு சொல்லவே முடியாது, அதை சொல்லவும் கூடாது. நீ எவ்வளவு வயசானாலும் எவ்வளவு காலம் ஆனாலும் உன் கையை நம்பி வாழக்கூடிய பிள்ளையாக இருப்பதற்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு செஞ்சுக்கோ என் செல்வமே. நீ நல்ல அறிவுள்ள புத்தி புத்திசாலி பிள்ளை. உனக்கு நான் தனியாக பெருசாக எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உனக்கே இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களும் தெரியும், எல்லா விஷயங்களும் புரியும். ஆனால் என்ன என்ன நடந்தாலும் நமக்கெல்லாம் இப்படி எதுவும் கஷ்டம் வராது, நம்மளை சுற்றி இருக்கவங்கெல்லாம் நல்லவங்க, நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை வராதுன்னு நீ அதிகமாக எல்லாரையும் நம்பிக்கிட்டு இருக்க. எல்லாரையும் நம்புறது நல்ல விஷயமாக இருந்தாலும் உனக்காக சில விஷயங்களை பாதுகாப்புக்காக செஞ்சு வச்சுக்கிறது எந்த தவறும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. எல்லாருடைய உணர்வுகளையும் மதிக்கக்கூடிய மனிதனாக நீ வாழணுமே தவிர மனிதாபிமானமற்ற மிருகங்களாக வாழும் சில மனிதர்களைப் போல இருந்துவிடக்கூடாது என் செல்வமே.
மற்றவங்க எப்படி உன்னை மதிக்கணும்னு நினைக்கிறியோ அதே போல நீயும் மற்றவங்களை மதிக்க கற்றுக்கோ. கஷ்டத்தில் கடவுளை திட்டக்கூடிய அளவுக்கு உனக்கு கோபம் வருவது போல நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது உனக்கு நல்லது செஞ்ச எனக்காக நீ நன்றி சொல்லவும் கற்றுக்கோ. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை தருவதற்கு உன் அப்பன் murugan தயாராக இருக்கேன். ஒருத்தரை பார்க்கும்போது அவங்க முகத்துக்கு நேராக ஒரு பேச்சும், அவங்க இல்லாத போது அவங்கள பற்றி இன்னொரு பேச்சும் பேசக்கூடிய மனிதர்கள் இந்த பூமியில் நிறைய பேர் இருந்தாலும் யார் என்ன செய்கிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க, யார்கிட்ட எப்படி பழகுறாங்க, பேசுகிறாங்கன்றத நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்றத யாருமே மறந்து விட வேண்டாம். உன்னை காயப்படுத்தும் மனிதர்களை நீ ஒன்றுமே சொல்லாத, அவங்கள ஏன் பொறுப்பில் விட்டுடு. அப்பா முருகா, எல்லாத்தையும் நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க. என் மனசை கஷ்டப்படுத்துகிறவங்களுக்கு நீ தான் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டீனா உன் மன வருத்தத்தை உருவாக்கிய அந்த மனிதர்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நான் பார்த்துக்குவேன் செல்வமே. ஒன்றுமே தெரியாத வயசுல சின்ன பிள்ளையா உன் பெற்றோர்களை நம்பி வாழ்ந்தபோது அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருப்பதை விட்டு கொடுத்து விளையாடி சமாளித்து வாழ்ந்த நாட்கள் எல்லாம் இப்போ எங்கே போயிருச்சுன்னு தெரியவில்லை அல்லவா? பணங்கிற ஒன்றை எப்போ ஆளாளுக்கு தனியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிங்களோ, யார் யாருக்கு தனித்தனியாக குடும்பம்னு ஒன்று உருவாச்சோ அப்போதிலிருந்தே அது உறவுகளை பிரிக்கும் கருவியாக மாறிடுச்சு தானே. பாசம்லாம் போய் பணமே பெருசுன்ற அளவுக்கு இந்த உலகம் மாறிட்டாலும் நீ கவலைப்படாம எப்போதும் எல்லாரும் மதிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு. நீ நல்லவங்கிறத யாருக்கும் நிரூபிக்க முயற்சி செய்ய வேணாம். அப்படி முயற்சி செஞ்சுதான் நீ நல்லவங்கன்றதை மற்றவங்களுக்கு நிரூபிக்கணுன்ற கட்டாயம் வந்துச்சுன்னா யார் அதை எதிர்பார்க்குறாங்களோ அப்படிப்பட்ட உறவே உனக்கு தேவையில்லைன்னு ஒதுங்கிடு. ஏன்னா எந்த மனிதர்களாக இருந்தாலும் நேரடியாக உன்கிட்ட பேசி பழகி அதை வச்சு தான் உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணுமே தவிர ஒவ்வொரு முறையும் நீ நல்ல பிள்ளைங்கிறத அவங்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சு நிரூபித்து காட்டணுன்ற அவசியம் இல்லை என் செல்வமே. உனக்கு நீயே தேவையில்லைன்னு சொல்லிக்கிற அளவுக்கு பல விஷயங்கள்ல நீ கஷ்டப்பட்டு மனசு நொந்து போய் வாழ்க்கையை வெறுப்பதையும் சலிப்பதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள், சொந்த பந்தங்கள் உனக்கு உண்மையானதாக இருப்பார்களா இருக்க மாட்டார்களான்னு யோசிக்காம நீ நீயாக உனக்காக இருந்துவிடு. உனக்கு பிடிச்சதை நீ செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ வாழ நினைக்கும் போது உனக்கு பிடிச்சவங்க வந்து சேரட்டும், பிடிக்காதவங்க உன்னை விட்டு விலகி போகட்டும். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. ஒருத்தனை கெட்டவனா சித்தரிச்சு நீ நல்லவனாக முயற்சி செய்யாதே. அவங்கவங்களுடைய குணம் என்னன்னு என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் வெளி வந்துதானே தீரும்.
முயற்சி செய்வது மட்டும்தான் உன் கைகளில் இருக்கு. மற்றபடி உன்னை புத்திசாலியாகவும் பலசாலியாகவும் பணக்காரனாகவும் மாற்ற வேண்டியதெல்லாம் என் கைகளில் தான் இருக்கு. உன் நல்ல குணத்துக்கு ஏற்றார் போலதான், உன்னுடைய முயற்சிகளுக்கு ஏற்றார் போலதான் இது எல்லாத்தையுமே நான் உனக்கு கொடுப்பேன். நிச்சயமா என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில உனக்கு எந்த குறையும் வர விடமாட்டேன் என் செல்வமே. மனிதனா பிறக்கிற எல்லாருமே தவறு செய்கிறதுங்கிறது இயல்பான ஒன்று தான். ஆனால் தவறு செய்வதை கண்டுபிடிச்சி திருத்திக்கிறதும் மனிதனுக்கான குணம்தான். அதை செய்யாமல் நான் தவறு மட்டும்தான் செய்வேனா மனிதன்னு உனக்கு நீயே வக்காலத்து வாங்கக்கூடாது. தவறை திரும்ப திரும்ப செய்பவன் மனிதனே இல்லை தெரியுமா? ஏன்னா ஒவ்வொரு மனிதன் செய்கிற தவறும் அவனையும் பாதிக்கும் அல்லது மற்றவங்களை பாதிக்கும். தவறுன்னு தெரியாமல் நீ செஞ்சிட்டினா பரவாயில்ல, தெரிஞ்ச பிறகும் அதை திருத்திக்காமல் இருப்பது மாபெரும் குற்றம் அல்லவா? ஒரு தவறு செஞ்சுட்டு ஐயோ நான் தப்பு செஞ்சுட்டேன்னு வருத்தப்படுறதை விட மறுபடியும் அந்த தவறு செய்யாமல் இருப்பது தான் சிறப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகளை செய்ய பழகு. நீ பட்ட கஷ்டங்கள் இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில பல அனுபவங்களையும் பாடங்களையும் கற்றுக் கொடுத்துருக்கு. அப்படி நீ கற்றுக்கிட்ட பாடங்களுக்காக எப்போதும் நன்றி சொல்ல பழகு. யார்கிட்ட இருந்து நீ விலகி இருக்கணுங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு நல்லவர்களோட நட்பு கொண்டு கெட்டவர்களை விட்டு விலகி நிற்க கற்றுக்கோ. உனக்காக யார் நேரம் ஒதுக்கி உன்கிட்ட வந்து நல்லா பேசுகிறாங்களோ அப்படிப்பட்டவர்களுக்காக நீ நேசத்தை கொடுப்பது தப்பே இல்லை. ஏன்னா இந்த காலத்தில் மற்றவங்க எவ்வளோ வேணாலும் பொழுதுபோக்குக்கு அதுக்கு இதுக்கு நேரத்தை செலவழிக்கிறாங்களே ஒழிஞ்சு தனக்கு பிடிச்சவங்க கிட்ட அல்லது தனக்கு நெருக்கமானவர்களிடம் பேசுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி தவிர்த்து விடுகிறார்கள். அதையும் தாண்டி உனக்காக யாரோ ஒருத்தர் நேரம் ஒதுக்கி உன்கிட்ட பேசுகிறாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு உன் மேலே அன்பு இருக்குன்னு தானே அர்த்தம். சில பேர் ரொம்ப நெருக்கமாக ரொம்ப நெருங்கிய உறவாக இருந்தாலும் நேரம் ஏன் இல்லைன்னு சொல்லி உன்னிடம் பேசுபவர்களை நீ தவிர்த்து விடு. ஏன்னா அவங்களுக்கு நேரம்லாம் இருக்குது, உன்கிட்ட பேசுறதுக்கு தான் அவங்களுக்கு விருப்பமும் முக்கியத்துவமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. யார் என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டும், எனக்கு யார் முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ அவர்களிடம் மட்டும்தான் நான் பேசுவேன்னு முடிவெடுத்து மற்றவர்களை எல்லாம் கொஞ்சம் தூரமாக வைக்க கற்றுக்கோ. வாழும் வரையும் உனக்காக வாழு. அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு அடுத்தவர்களுக்காக வாழாதே என் செல்வமே. உன்னுடைய செயல் எதுவுமே மற்றவங்களை பாதிக்காத வரைக்கும் நீ செய்வது அனைத்தும் சரிதான். உனக்கு பிடிச்ச விஷயங்களை நீ செய்கிறது தப்பே இல்லை. ஆனால் நீ செய்கிறதும் உனக்கு பிடிக்கிறதும் ஒருபோதும் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறதா, அடுத்தவங்களுக்கு பிடிக்காமல் அடுத்தவர்களுக்கு துன்பத்தை தருவதாக இல்லாதபடி நீ பார்த்துக்கணும். உன் எண்ணம் போலதான் உன் வாழ்க்கை அமையுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதுமே உயர்வான நல்ல எண்ணங்களை உன் கூட வச்சுக்கோ. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் மென்மேலும் வெற்றிகள் கிடைக்கும்படி பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உருவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவன் உள்ளத்துல சுத்தமானவனாக இருக்க மாட்டான். ஒருவரின் உருவம் மட்டுமே அழகாக இருந்தா போதாது, அவனுடைய உள்ளமும் உண்மையாக இருந்தாதானே சிறப்பானதாக இருக்கும். எப்பவுமே ஒரு மனிதரை பார்க்கும் பொழுது அவங்க நல்லா அழகா இருக்காங்களா, நிறமா இருக்காங்களா, நல்லா தெளிவா இருக்காங்களான்னு வெளி புறத்தை பார்த்து எதையும் முடிவு செய்யாதே. அக உள்ளம் தூய்மையான மனசு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அப்புறமா அவர்களுடைய நட்பு வைப்பதும் பழக்கம் வைப்பதையும் நீ செஞ்சினா எந்த சூழ்நிலையிலும் நீ செய்த எதுவுமே தவறாக தப்பாக போகாது.